ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, உற்சாகமாக குளிச்சிட்டு இருக்கிறாங்க. ராவு சூப்பராக இருக்குதா? வேற லெவலில் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லாமே குதிக்கலாம். சின்ன குழந்தைங்க ஒரு 10 வயசு மேலே இருக்கிறவங்க எல்லாமே குதிக்கலாம். வேற லெவலில் குளிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த ஓரத்தில் ஸ்விம்மிங் பூலாட்டம் இருக்குது. எல்லாமே இதில் தான் குளிக்கிறாங்க. அந்தாண்ட குளிக்கிறதோட ஸ்விம்மிங் பூலில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மானத்தாள் ஏரிக்கு தான் வந்துருக்கிறோம். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. மானத்தாள் ஏரி வந்து ஒரு மூணாவது முறை நம்பி இருக்குது. இந்த ஜனங்கள் பாருங்க, எவ்வளோ ஜனங்கள் கூட்டமாக இருக்குது பாருங்க. பின்னாடியே அப்படியே பாருங்க. இது எல்லாமே ஒரு ரெண்டாவது வருஷம் நம்பி இருக்குது. அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு இடம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த க்ரௌட் எல்லாமே இந்த ஏரியை பார்க்க வந்தவங்க தான். அவங்க பாருங்க, வண்டி எல்லாமே எவ்வளோ க்யூவில் இருக்குது. கடை போட்டாங்க. எவ்வளோ வண்டியுமே இந்த ஏரி பார்க்கறது தான் வந்துருக்குறாங்க. இது ரொம்ப கோடி வழிஞ்சு அழகாக போகிறதுனால மக்கள் எல்லாம் ஒரு ஆனந்தமாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒரு சாதாரண ஏரி தான் பாருங்க. சுற்றுலா பயணிகள் எவ்வளோ வந்துருக்குறாங்க. குற்றாலம் மாரி இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகா. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க, இது ஏரி நம்பிருச்சு. இதுதான் உள்ளார இருக்கிறது. கோடி வழியிற இடம் இந்தாண்ட பாருங்க, எவ்வளோ அழகாக கோடி வழிஞ்சிட்டு இருக்கு. கோடி வழிஞ்சு அழகாக ஊற்றுது பாருங்க. இந்த கோடி வழியிறத எவ்வளோ ஜனங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. வேற லெவலில் எல்லாம் சுற்றுலா பயணிகள் எல்லாமே இங்கே வந்துட்டாங்க. ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே. சூப்பரான வியூ பாருங்க. எல்லாருமே இந்த பக்கம் பாருங்க, எல்லாம் தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது. ஃபுல்லாகவே நம்பிருச்சு. படகு பரிசல்லாம் இருக்குது. உள்ளே போகலாம். அது எவ்வளோன்னு தெரில, உள்ளே போய் பார்க்கலாம் இருங்க. படகு பரிசல் பயணத்துக்கு 20 ரூபாயாம். தாத்தா, எவ்வளோ தாத்தா படகுல போகிறதுக்கு? 20 ரூபா. ஒரு ஏரியா ஃபுல் ரவுண்டு காட்டுவீங்களா? இந்த தலை ஃபுல்லாக ஒரு ரவுண்டு காட்டு வரான். யார் வந்தாலும் இந்த இது பயன்படுத்திக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, உற்சாகமாக குளிச்சிட்டு இருக்கிறாங்க. ராவு சூப்பராக இருக்குதா? வேற லெவலில் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அப்படியே பக்கத்தில் இந்த ஏரி கோடி வெளியேற இடத்துல ஸ்விம்மிங் பூலு பாருங்க. எல்லாமே குதிக்கலாம். சின்ன குழந்தைங்க ஒரு 10 வயசு மேலே இருக்கிறவங்க எல்லாமே குதிக்கலாம். வேற லெவலில் குளிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த ஓரத்தில் ஸ்விம்மிங் பூலாட்டம் இருக்குது. எல்லாமே இதில் தான் குளிக்கிறாங்க. அந்தாண்ட குளிக்கிறதோட ஸ்விம்மிங் பூலில். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம குரூப் ஒரு ஜாலியாக குளிச்சிட்டு இருக்கிறாங்க. வேற லெவலில் சூப்பராக குளிச்சிட்டு இருக்கிறாங்க. சத்தத்தில் கேட்குதான்னு தெரியல. எப்படி நல்லா இருக்குதா? கார்த்தி எப்படி வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அப்படியே கோடி வளைஞ்சு இந்த தண்ணி வந்து இதில் போய் அந்தாண்ட வேற ஏரிக்கு போகுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வேற லெவலில் தண்ணி வந்துட்டு இருக்குது. மேலேருந்து வந்து ஊற்றி அப்படியே பாருங்க, கீழே ஊற்றிட்டு இருக்கு. இந்த மாதிரி தண்ணி இப்படி வந்து இதில் கீழே போகுது பாருங்க. வேற லெவலில் போயிட்டு இருக்குது பாருங்க. தண்ணி எல்லாமே அடுத்த ஏரிக்கு போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, வேற லெவலில் அழகா இருக்கு பாருங்க. சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாருமே கூப்பிட்டு வந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ஃபேமிலியோட விசிட் பண்ணி ஒரு என்ஜாய் பண்ணுற இடமா இருக்கு பாருங்க. தண்ணியும் வேற லெவலில் ஆழமாக வந்துட்டு இருக்குங்க. ஏரியோட மொத்த வியூ பாருங்க. எல்லாமே சுற்றுலா பயணிகள் எவ்வளோ ஜாலியாக குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. சுற்றுலா பயணிகள் இல்லை, இந்த ஊரோட மக்கள் தான் சுற்றுலா மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. வேற லெவலில் இந்த தண்ணி எல்லாமே மேட்டூர் உபரிநீர் தண்ணிங்க. பாருங்க, தண்ணிங்க வந்து இப்படி போகுது. வண்டியெல்லாம் வர்றாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வரணும் வண்டியில் வரதா இருந்தா. இந்த மாதிரி நம்ம தண்ணி வர இடத்துல குழந்தைங்கள சேஃப்டியாக கூப்பிட்டு வரணும்.